ஹாய் வணக்கம் உறவுகளே. இந்த ஒரு செட்டிங்கை மாற்றினா உங்களுக்கு வியூஸ் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மெயினாக கம்மியாக சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு நிறைய வீடியோ, லைவு, ஷார்ட்ஸு மூணுமே வியூஸ் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு மெயினான ஒரு விஷயந்தான். இதை வந்துட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. எதுக்காக இதை ஆன் பண்ணணும், எதுக்காக ஆஃப் பண்ணி வைக்கணும், ஏன் எங்களுக்கு வியூஸ் போக மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. இப்போ நிறைய யூடியூப் சேனல் வந்துட்டு அதனால் வந்துட்டு இந்த ஒரு செட்டிங்ஸை வந்து யூடியூப்பில் சிம்பிளாக நீங்கள் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். மெயினாக இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, அடிக்கடி ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது வைக்கவே வைக்கக்கூடாது. இதை ஒரு செட்டிங்ஸை நீங்கள் மாற்றிட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒன் மந்த்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்த்து நீங்கள் கண்டினியூவாக அதுக்கான ஃபாலோ பண்ணால் மட்டுமே தான் வியூஸ் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்துட்டு அது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இருக்கும். நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு எனக்கு வந்துட்டு லைவும் போகணும், வீடியோவும் போகணும், ஷார்ட்ஸும் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கன்ஃபார்ம் போகவே போகாது. ஏன்னா நீங்கள் மூணு நாள் ஒரு நாளில் மூணுமே தொடர்ந்து போட்டிங்கன்னா எதை கொண்டு போய் ஆடியன்ஸ் உங்கள் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்கிட்ட கொண்டு போய் காட்டுவாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அதனால் உங்களுக்கு எது மெயினாக முக்கியமாக தேவைப்படுதோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைக்கா எனக்கு லைவ் போட பிடிக்கல, வீடியோ தான் போட பிடிச்சிருக்கு, எனக்கு வீடியோவில் வியூஸ் போனாலே போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு செட்டிங்ஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஒன்று ஷார்ட்ஸு வீடியோ, இல்லைன்னா லைவு வீடியோ, இந்த மாதிரி ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூவாக வீடியோ போடலாம். இல்லை எனக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் வேண்டாக்கா, எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, நான் வாட்சிங் அவர் தான் எடுக்க போகிறேன், எனக்கு வீடியோ லைவ் மட்டும்தான் முக்கியம், நான் இந்த ரெண்டு செட்டிங்ஸை ஆன் பண்ணி வச்சுட்டு நான் கண்டினியூவாக வீடியோ வந்து நான் போடுறேன், அப்போ வந்துட்டு எனக்கு வியூஸ் எனக்கு வாட்சிங் அவர் கிடைக்கும்ல அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். எந்த இடத்துல இந்த செட்டிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக காட்டியிருக்கேன். அந்த இடத்துல போய் இந்த செட்டிங்ஸை ஆன் பண்ணுங்கள். அடிக்கடி ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது, எனக்கு வீடியோக்கு தக்கனியாக நான் வந்து வீடியோ போடும்போது ஆன் பண்ணிக்கிறது, வீடியோ ஆஃப் பண்ணும்போது ஆஃப் பண்ணிக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு இருந்த வியூஸ் கூட கண்டிப்பாக டா ட்ராப் ஆயிரும். அதனால் கன்ஃபார்ம் கவனமாக போடுங்க. ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே வந்து நம்மளோட லோகோ இருக்குல்ல, அந்த லோகோவை டச் பண்ணிக்கணும். சரிங்களா? லோகோவை டச் பண்ணி முடிச்சுட்டு இல்லை நம்மளோட சேனல் லோகோ இருக்கும் பாருங்கள், அந்த லோகோவை டச் பண்ணிக்கோங்க. பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், இந்த நான் ஏரோ மார்க் போட்டிருக்கேன், நான் ஹோம் டிப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல, அதை டச் பண்ணிக்கோங்க. இதில் இந்த மோர் செட்டிங்னு சொல்லி ஒன்று இருக்கும் பாருங்கள், இதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மோர் செட்டிங்கை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ, லைவு, ஷார்ட்ஸ் மூணு வரும். நான் லைவ் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எது தேவையோ அதில் ரெண்டு தான் ஆன் பண்ணிக்கோங்க, ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆன் பண்ணிங்கன்னா கீழே வந்து சேவ்னு சொல்லி ஒயிட் கலர் ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் ஆல் கண்டென்ட்டு கீழே வந்துட்டு பன்னெண்டு மந்த்துன்னு ஒரு கண்டென்ட் இருக்கும், அதையும் ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து சேவ் கொடுக்கணும். கீழே வந்து சேவ் வரும் உங்களுக்கு, அதை சேவை கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு கண்டினியூவாக வந்து உங்களுக்கு என்ன தேவையோ இதில் என்ன பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு லைவ் மட்டுமே போதும்னா வீடியோ இல்லை ஷார்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு லைவ் போடுங்க. கன்ஃபார்ம் ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் இதில் கிடைக்கும். இங்கே பாருங்கள், போட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே அவர்களே, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Like, comment, share, subscribe. Bye.